இப்போ அம்மா இறந்து ஒரு வருஷம் ஆகுது. அம்மாவுடைய திதி இங்கே விளக்கு மோட்ச விளக்கு போடுறதுக்காக நான் வந்திருக்கேன்.
மோட்ச விளக்கு.
இன்னைக்கு மதுரையில் வந்து அம்மாவுக்கு வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு, அந்த பெத்த தாய் என்னுடைய தெய்வம், அவங்க துக்கம் என்னை விட்டு இன்னும் போகலை. எனக்கு அம்மா இறந்து 6 மாதம் தம்பி இறந்துருக்காரு. அந்த 2 துக்கமும் எங்கள் குடும்பத்தை போட்டு வாட்டுது. இன்னும் அதுலேருந்து நாங்கள் மீளலை. இப்போதான் அம்மாவுக்கு முடிஞ்சிருக்கு. இன்னும் 6 மாதத்துலேருந்து 4 மாதத்துலேருந்து திருப்பி தம்பிக்கு வரணும். இங்கே இன்னைக்கு மோட்ச விளக்கு போடுறதுக்காண்டி ராமேஸ்வரம் வந்து தீர்த்தத்தை சாமி கும்பிடுறோம்.
சார், இப்ப Vijay வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
எல்லாருமே வரலாமே. ஏன் நீங்க கூட இப்படி வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்காம நீங்களும் வரலாமே? வரலாமா? வேலை இருக்கா? தலைவா உங்களுக்கு தான் பாலிமரா. நீங்க வர வேண்டியதானே? இப்படியே இவ்வளவு நாள் பிடிச்சிட்டு இவ்வளோ போயில டக்குன்னு நீங்களும் உள்ள வந்து போது நீங்க ஒரு கட்சி ஆரம்பிங்க.
அவ்வளவுதான். பாலிமர்.
எல்லாருமே நீங்க வேலை இருக்கா? வாங்க, எல்லாரும் வாங்க. எல்லாரும் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு போகணும். மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு யாரா இருந்தாலும் வரலாம். யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுல்ல. எல்லாரும் வந்தாங்க. டி ராஜ் வந்தாரு, ராமராஜன் வந்தாரு, பாக்கியராஜ் வந்தாரு. எல்லாம் நல்ல விஷயம் தான் வந்தோம். அது மாதிரி எல்லாம் நல்ல விஷயம் வர்றாங்க. வர்றவங்களை பத்தி வரவேற்கணும். வரட்டும், நல்லா வந்து மக்களுக்கு நல்ல செய்யறது தப்பு இல்லை. வரட்டும், அவ்வளவுதானே.